வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். நோவாஸ்கோசியாவினுடைய ஹோல் ஹார்பர் பகுதியிலே இருக்கின்ற ஒரு நடைபாதையிலே கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவரை ஆர்சிஎம்பி தேடி வருகிறது. பாதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு வயதுடைய பெண் கடந்த வியாழக்கிழமைதான் இது தொடர்பாக போலீசாரிடம் புகார் கொடுத்திருக்கின்றார். புகாரின்படி செவ்வாய்க்கிழமை இரவு சுமார் ஒன்பது மணி அளவிலே பாப்புலர் டிரைவ் மற்றும் கிரான்பெரி கிரசன்ட் ஆகிய பகுதிகளுக்கு இடையிலே இருக்கின்ற ஒரு பெடஸ்ட்ரியன் பாத்வேயில் தான் அவர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்போது அப்பகுதியிலே வந்த ஒரு நபர் ஒருவர் அந்த பெண்ணை தாக்கி பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார். அந்த பெண் போராடி அந்த நபரிடமிருந்து தப்பித்திருக்கின்றார். இந்த தாக்குதலில் அவருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் சுமார் ஆறு அடி உயரமும் இருநூற்றி முப்பது பவுண்டுகள் எடையும் கொண்டவர் என விவரிக்கப்படுகிறார். அவருக்கு பழுப்பு நிற கண்களும் தாடியும் இருக்கிறது என்றும் அந்த சம்பவத்தின் போது அவர் வெள்ளை நிற லோகோவுடன் கூடிய கருப்பு நிற ஹூடி மற்றும் கருப்பு நிற தொப்பி, அதாவது போல் கேப் அணிந்திருந்ததாக விக்டிம் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள், அந்த பகுதியின் வீடியோ கண்காணிப்பு பதிவுகள் உள்ளவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்தினூடாக போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு ஆர்சிஎம்பி கோரியிருக்கின்றது. அனாமதேயமாக தகவல் தெரிவிக்க விரும்புபவர்கள் நோவாஸ்கோஷியாவினுடைய கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பை ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பாதுகாப்பு கருதி மக்கள் தனியாக நடப்பதை தவிர்க்குமாறும், குறிப்பாக இரவு நேரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கவும், தாங்கள் செல்லுகின்ற இடம் மற்றும் திரும்பும் நேரம் குறித்து குடும்பத்தினருக்கோ அல்லது நண்பர்களுக்கோ தெரிவிக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.